ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் 2. இரண்டில் முதலாவதாக சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடி. சரியான விடை கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொன் கூட்டல் கோட்டு. கொங்கு அலர், கொங்கு கூட்டல் அலர் என சேர்த்தெழுத கிடைப்பது கொங்கலர். அவன் கூட்டல் அளிப்போல் அவன் அளிப்போல். அது காணி நிலம். காணி, காணி என்பது நில அளவை குறிக்கக்கூடியது. மடங்கள் என்றால் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் என்றால் உள்ளம். சித்தம் என்றால் உள்ளம். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர். இயற்பெயர் சுப்பிரமணியம். இளமையிலேயே கவி பாடும் திறன் பெற்றவர். எட்டயபுர மன்னரால் பாரதி என வழங்கப்பட்டார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல வகை நூல்களை இவர் இயற்றியுள்ளார். இவரை எட்டயபுர மன்னரால் பாரதி என வழங்கப்பட்டார். கிணறு என்பதன் பொருள் கேணி. சித்தம் என்றால் உள்ளம். மாடம் என்பது அடுக்கு. நல்ல கூட்டல் மாடம், நல்ல மாடம். நிலத்தின் கூட்டல் இடையே, நிலத்தினிடையே. முத்து கூட்டல் சுடர், முத்துச் சுடர். நில ஒளி, நிலா கூட்டல் ஒளி. முத்துச்சுடர் அப்படின்னாக்கா நில ஒளி. சித்தம் என்றால் மகிழ்ந்திட தென்றல். நேரத்தில் மாடங்கள். ஓசை. பறவைகள் ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லக்கூடியது வலசை போதல் ஆகும். காலநிலை மாற்றத்தின் காரணமாக பறவைகள் ஒரு இடத்தில் நிலையாக வாழ்வது கிடையாது. சிறகடிக்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கக்கூடிய தன்மை கொண்டது கூழைக்காடா என்னும் பறவை. சிறகை அடிக்காமல் 400 கிலோமீட்டர் வரை கடலை கடக்கக்கூடிய தன்மை கொண்டது.
பறவைகள் மனிதர் என்று அழைக்கப்படுபவர் சலீம் அலி. சிட்டுக்குருவி வீழ்ச்சி என்னும் நூலை இவர் இயற்றினார். பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் சலீம் அலி. மனிதர்கள் பயிர்களுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து அடிப்பதற்காக மருந்தை அடிக்கின்றனர். அதன் காரணமாக பறவைகளுக்கு பூச்சிகள் உணவாக கிடைத்து வந்தன. ஆனால் மருந்தடிப்பதன் காரணமாக உணவு கிடைப்பதில்லை. ஒரு சில பழமொழிகள் கூறுகிறோம். சிட்டாய் பறந்து விட்டான், சிட்டுக்குருவி உவமையாய் காட்டி கூறுகிறோம். இதோடைய வாழ்நாள் 10 to 13 ஆண்டுகள் ஆகும்.
பறவைகள் பற்றி படிப்பு ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் 20. தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தட்பம் கூட்டல் வெப்பம். வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வேதி கூட்டல் உரங்கள். தாரை கூட்டல் இறங்கும் தரை இறங்கும். வழி கூட்டல் தடம் வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலோ. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சித்தி முத்துப்புலவர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என்று பெயர். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணங்களுள் ஒன்று தட்பவெப்பநிலை மாற்றம். வலசை போதல், ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லக்கூடியது தான் வலசை போதல். காரணம் தட்பவெப்பநிலை. எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்துக்கள் 30, உயிர் எழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம் ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் எனப்படும். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆய்தக் குறுக்கம். உயிர்மெய் என்பது உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வது உயிர்மெய் எனப்படும். மொத்தம் 216 எழுத்துக்கள். ஆய்தம் 3 புள்ளிகளை உடையது. ஒரு போர் வீரன் தன்னுடைய கையில் பயன்படுத்தக்கூடிய கேடயத்தில் உள்ளது போல ஆயுதம் என கூறலாம்.
முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அஃகியானம் எனும் வேறு பெயர்களும் உண்டு. ஒரு போர் வீரன் தன் பயன்படுத்தக்கூடிய கேடயத்தில் மூன்று புள்ளிகள் உள்ளது போல உள்ளது. ஆகவே தான் அதற்கு ஆயுதம் என்று பெயர் பெற்றது. கலைச்சொல் அறிவோம். கான்டினென்ட் கண்டம், மைக்ரேஷன் வலசை போதல், கிளைமேட் தட்பவெப்பநிலை, சாங்சுரி புகலிடம், வெதர் வானிலை, கிராவிடேஷனல் ஃபீல்டு புவியீர்ப்பு புலம்.